உலகம் முழுவதும் உள்ள Niranjana channel நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கம். இப்போது நாம் வாழ்வை வளமாக்கும் சித்ரா பௌர்ணமி மகிமைகளை பற்றி விரிவாக தெரிந்து கொள்ள இருக்கிறோம். சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரத்துடன் பௌர்ணமியும் இணைந்த ஒரு நாளில் அன்னை பார்வதி தேவி தன் கை திறமையால் ஒரு அழகான குழந்தை ஓவியத்தை வரைந்தார். அந்த ஓவியம் சாதாரண ஓவியமாக இல்லாமல் நிஜ குழந்தையைப் போல தத்ரூபமாக இருந்ததை கண்ட சிவபெருமான் பார்வதி தேவியிடம், நீ வரைந்த இந்த ஓவியத்திற்கு உயிர் கொடுத்தால் இன்னும் நன்றாக இருக்கும் என்று கூறிக்கொண்டே தன் கைகளால் அந்த ஓவியத்தை எடுத்து தன்னுடைய மூச்சுக்காற்றை அந்த ஓவியத்தின் மேல் பதித்தார் ஈசன். ஈசனின் மூச்சுக்காற்று சில்லென்று ஓவியத்தின் மேல் பட்டவுடன் அந்த ஓவியத்தில் இருந்த குழந்தை உயிர் பெற்று சிரிக்க ஆரம்பித்தது. ஒரு அழகான குழந்தையாக வெளிவந்தது. அந்த அற்புதத்தை கண்ட பார்வதி தேவி மிகவும் மகிழ்ச்சி அடைந்து, நான் வரைந்த குழந்தை ஓவியம் ஒரு நிஜ குழந்தையாகவே மாறியதைக் கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். நான் வரைந்த சித்திரம் குழந்தையாக மாறியதால் இந்த குழந்தைக்கு Chitragupta என்று அழைக்கப்படும் என்று ஆசி வழங்கினார். Chitragupta தோன்றிய ஒவ்வொரு சித்திரை மாதம் சித்திரை நட்சத்திரம் பௌர்ணமி அன்று சித்ரா பௌர்ணமி விழா எடுத்து Chitragupta ரை வணங்குகின்றோம். சரி, இப்பொழுது நீங்க நல்லா தெரிந்து கொண்டிருப்பீர்கள் சித்ரா பௌர்ணமி எப்படி உருவானது என்று. இப்பொழுது நாம் சிவன் பார்வதி அருளால் உருவான குழந்தைக்கு பதவி இல்லாம இருக்குமா? பதவி ஒண்ணு இருக்கணும் இல்லையா? அப்போதான மரியாதை. அந்த பதவி மற்றவர்களுக்கு நன்மை செய்யும் பதவியாக இருந்தால் எல்லோரும் அந்த பதவியில் அமர்ந்து இருப்பவரை கொண்டாடச் செய்வார்கள். அப்படித்தான் Chitragupta ரையும் கொண்டாட செய்தார்கள். அப்படி கொண்டாட செய்வதற்கு காரணமாக இருந்தவர் யாரு? யம தர்மராஜன். எப்படின்னா, ஒரு நாள் யம தர்மராஜனுக்கு மனக்கவலை அதிகமாகிக் கொண்டே போனது. தன் மனக்கவலையை சிவபெருமானிடம் சொன்னார். இறக்கும் ஜீவராசிகளை அழைத்து வரும் பொழுது அவர்கள் செய்யும் பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப நல்ல பலன்களையும் தண்டனைகளையும் தர வேண்டும் என்று நீங்களும் விஷ்ணு பகவானும் எமக்கு கட்டளையிட்டீர்கள். ஆனால் யார் எவ்வளவு பாவ புண்ணியங்கள் செய்கின்றார்கள் என்று எப்படி கண்டுபிடிப்பது என்று தன் மனக்கவலையை தெரிவித்தார் யம தர்மராஜன். உன் கேள்வியை ஜீவராசிகளை படைக்கும் பிரம்மனிடம் கேள், அவர் இதற்கு தீர்வு சொல்வார் என்றார் சிவபெருமான். யம தர்மராஜன் பிரம்மனிடம் சென்று தன்னுடைய கவலையை சொன்னார். அதற்கு பிரம்மதேவன், அட இதுதான் உன் கவலையா? சக்தி தேவியின் திருக்கரங்களால் வரையப்பட்ட ஒரு சித்திரம் சிவபெருமானின் அருளால் உயிர் பெற்று ஒரு ஆண் குழந்தையாக வளர்கிறது. அவன் பெயர் Chitragupta.
சித்திரகுப்தனை உன் யமலோகத்திற்கு முக்கிய பதவியில் அமர்த்துகிறேன். அவன் உனக்கு உறுதுணையாக இருந்து யார் எந்த அளவுக்கு பாவ புண்ணியங்கள் செய்கின்றார்கள் என்பதை Chitragupta கவனித்து கணக்கு எழுதுவான். அதனால் உன் மனக்கவலை தீரும், உன் தர்மப்படி பணி செய் என்று ஆலோசனை வழங்கினார் பிரம்மதேவன். அதன்படி சித்திரகுப்தனை உடனே அழைத்து யமதர்ம ராஜாவிடம் அறிமுகப்படுத்தினார் பிரம்மதேவர். பிரம்மனின் உத்தரவை ஏற்ற Chitragupta தன்னுடைய ஒரு கையில் எழுத்துக்கோலும் மறு கையில் எழுத்துக்கோலுக்கு தேவையான மை நிறைந்த கிண்ணமும் ஏந்தி காட்சி தந்தார். சித்திரகுப்தரை பாருங்க, எவ்வளவு ஆவலா இருக்காருன்னு. பதவி கொடுத்த உடனே அந்த பதவிக்கு என்ன தேவைன்னு தெரிந்து கொண்டு எழுத்துக்கோலும் மையுடன் காட்சி கொடுத்தாரு. இதைத்தான் எள்ளுனா என்னையா இருக்கிறதுன்னு சொல்றது. நம்முடைய பாவ புண்ணியங்களை பொறுத்து Chitragupta எழுதும் கணக்கின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு பிறவிலும் நாம் அனுபவிக்கும் இன்பமும் துன்பமும். மரத்தில் இருந்து காய்ந்த இலை ஆற்றில் விழுந்தால் ஆற்றின் நீர் போகும் திசையை நோக்கித்தான் அந்த காய்ந்த இலை போகும். தனக்கு என்று எந்த வழியையும் அந்த காய்ந்த இலை மாற்றாது போகவும் முடியாது. அதுபோல் தாங்க வாழ்க்கையும். பூமியில் பிறந்தவுடன் இறைவன் காட்டும் பாதையில் தான் பயணம் செய்கின்றோம். இறைவன் காட்டும் வழியில் நாம் செல்லும் பொழுது பாவங்கள் செய்யாமல் மனிதன் மனித குணத்துடன் வாழ்ந்தாலே கஷ்டங்கள் நீங்கும். ஏன் மனுஷன் மனுஷன் குணத்தோடு இருக்கணும்னு சொல்றதுன்னா, அதிகப்படியான மனிதர்கள் என்ன சொல்கிறார்கள்? நான் நாயை போல நன்றியோடு இருக்க, நான் சிங்கம் போல ராஜா மாதிரி, என்னை யாரும் அசைக்க முடியாது, எனக்கு யானை பலம், நான் கழுதைய மாதிரி என் குடும்பத்தை சுமந்து அல்லோல் படுறேன். இப்படித்தான் மிருகங்களை நாம் உதாரணமாக சொல்கின்றோம். எப்பொழுதாவது மனிதன் மனித குணத்தோடு இருக்கேன்னு யாராவது சொல்லியிருக்காங்களா? ஆனால் கடவுள் என்ன தெரியுமா சொல்கின்றார்கள்? நீ மனிதன் மனிதராக இரு, மனித குணத்தோடு இரு. அப்படி இருந்தாலே இந்த பிறவி அல்ல, எந்த பிறவி எடுத்தாலும் நீ சுகபோகமான வாழ்க்கையை வாழ்வாய், எந்த துன்பமும் உன்னை அண்டாது என்று இறைவன் நமக்கு சொல்கின்றான். அதனால் தான் சித்ரா பௌர்ணமி என்று உருவானது. சித்ரா பௌர்ணமி வரும்பொழுது நாம் செய்யும் பாவ புண்ணிய கணக்கு Chitragupta எழுதுவாரே என்ற எண்ணம் நம் மனதில் தோன்றும். அந்த Chitragupta தோன்றிய சித்ரா பௌர்ணமி அன்று இனிமேல் நாம் அதிகம் பாவம் செய்யக்கூடாது, இந்த வருடத்தில் இருந்து நாம் நல்லது செய்ய வேண்டும், அப்படி செய்தால்தான் அடுத்த வருஷமாவது நாம் நல்லா இருப்போம் என்ற எண்ணம் ஏற்படும். இப்படி ஒவ்வொரு வருடமும் இந்த நல்ல எண்ணம் நம் மனதில் உருவாகி கொண்டே இருந்தால் இந்த பிறவி நமக்கு நல்ல பிறவியாக இருக்கும். அதனால் தான் பாவம் செய்வதை கனவிலும் நினைக்காமல் இந்த பிறவியில் மட்டுமல்ல எந்த பிறவிலும் புண்ணியங்கள் மட்டுமே செய்து இது புண்ணிய ஆத்மா என்று Chitragupta அவர் கணக்கு புத்தகத்தில் நம்மை பற்றி குறிப்பு எழுதிவிட்டாலே அடுத்த பிறவி இல்லை, அல்லது எந்த பிறவிலும் துன்ப நிலை இல்லாமல் இறைவன் நமக்கு துணை இருப்பார். சரி, இப்பொழுது சித்ரா பௌர்ணமி அன்று என்னென்ன நல்ல செயல்கள் செய்ய வேண்டும் தெரியுமா?
சித்ரா பவுர்ணமி அன்று சிவலிங்கத்தை வில்வ இலைகளாலும் அர்ச்சனை செய்தால் நம்முடைய புண்ணிய கணக்கு இரட்டிப்பாகும். சித்ரா பவுர்ணமி அன்று Chitragupta ரை ஆலயம் சென்று வணங்க இயலாதவர்கள் அவருடைய படத்தை இல்லத்தில் வைத்து சர்க்கரை பொங்கல் படைத்து வணங்கி அத்துடன் அவருடைய கதைகளை படித்து அன்னதானம், விசிறி, குடை, செருப்பு போன்ற உங்களால் முடிந்த தான தர்மங்களை செய்தால் Chitragupta உங்கள் கணக்கில் நீங்கள் செய்த பாவங்களை குறைத்து புண்ணியங்களை அதிகப்படுத்துவார். பொதுவா சித்திர நட்சத்திரத்தில் வெயில் கொளுத்தும் அந்த நேரத்தில் ஏழைகளுக்கு செருப்பு, குடையோ அல்லது தயிர் சாதம் போன்ற உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் அவர்களுடைய வயிறு குளிரும். இதனால் அவர்கள் நீ புண்ணியவான், நீ நல்லா இருக்கணும் என்று அவர்கள் வாழ்த்துவார்கள். அந்த வாழ்த்துக்களை Chitragupta தன் புத்தகத்தில் எழுதி வைப்பார். தர்ம தேவதையின் அருட்பார்வை உங்கள் பக்கம் திரும்பி பார்க்க வைப்பார். தர்ம தேவதை நம்மை பார்த்தாலே நாம் செய்யும் தான தர்மங்கள் பல மடங்கு பெருகும். நோய் நொடி இல்லாமல் எந்த பிறவியும் வளமாகும். வாழ்வே இனிதாகும்.
ஆன்மீக தகவல்கள், ஜோதிடம், வாஸ்து தகவல்களை அறிய bhakthiplanet டாட் காமை பாருங்கள்.
உங்களிடமிருந்து விடைபெறுவது Niranjana. நன்றி, வணக்கம்.